வணக்கம், உங்கள் மீனவன். இன்னைக்கு வந்துக்கிட்டு டிசம்பர் 26. இது யாராலையுமே மறக்க முடியாத ஒரு நாள். காரணம் ஏன்னு கேட்டோம்னா, இது வந்து நம்ம பல லட்சம் மீனவர்களை காப்பாற்றக்கூடிய ஒரு கடல், லட்சக்கணக்கான உயிரை எடுத்த நாள், சுனாமி நினைவு நாள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதுக்கு வந்து அஞ்சலி செலுத்தும் விதமாக இதில் உயிரிழந்த அனைத்து பேருக்குமே எங்கள் உங்கள் மீனவன் டீம் சார்பாக அஞ்சலி. அப்புறம் அவங்களுடைய ஆத்மா வந்துக்கிட்டு கடவுள்கிட்ட நல்லபடியாக இளைப்பாறன்னு சொல்கிறக்காண்டி நாங்கள் எல்லாருமே கடவுள்கிட்ட பிரார்த்திக்கிறோம். நாங்கள் வந்து இதை ஒவ்வொரு நாளும் மீன் பிடிக்க போக மாட்டோம். இந்த நாளில் இதுவரை கிட்டத்தட்ட ஒரு 17 ஆண்டுகள் ஆயிட்டு இது வரைக்கும் நாங்கள் இந்த நினைவை வந்துக்கிட்டு நாங்கள் இதை ஒரு துக்க நாளாக அனுசரித்து மீன் பிடிக்க போக மாட்டோம். அதே மாதிரி எங்களுடைய கோயிலில் வழிபாட்டு நடத்தி அந்த கடற்கரையை நாங்கள் மந்திரிப்போம். இது வந்து ஒரு துக்க அனுசரிப்பான நாளாக எடுத்துக்குமே. நீங்கள் வந்து இந்த இறந்த எல்லாருக்காண்டியும் நம்ம கடவுள்கிட்ட வேண்டிக்கிறீங்க.